செலக்ட் பண்ணிட்டாங்க கேங்மேன் சீனியர் கேங்மேன்.
இப்போ நாங்கள் அந்த
ரெண்டு குரூப் ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா எல்லாத்தையும் அப்படியே போடணும் அந்த மாதிரி அது சொன்னா ஏமாத்துறாங்க. குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி நாங்கள் வேகன்சிக்கு தனியாக போடணும். இவன் 20,000 வேகன்சி இருக்கு, ஒருத்தர் அப்படி செலக்ட் பண்ணும்போது இதுதான் பண்ணோம். ஆனால் இப்போ நாங்கள் பார்க்கும்போது இவ்வளோ பேர் இவ்வளோ குவாலிஃபைடுன்னு அப்படி தான் ப்ரொப்போசல் போடுறது. பட் அது யாராவது வந்து இல்லை 4ஆம் கிளாஸ் படித்தவனுக்கும் ஃபீல்டு அசிஸ்டன்ட் கிடைக்கும் அப்படின்னு அனுபவ ரீதியாக இந்த ரூல்னு சில பேர் வந்து சொல்கிறாங்க. கேட்கறதுக்கு இது என்னோட முடியாது. நான் ரெக்கமெண்ட் பண்ணி தான் ஏற்கனவே 5293 பேருக்கும் நான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். போர்டும் அப்ரூவ் பண்ணி கவர்மெண்ட்ல பெண்டிங் இருக்கு. அவங்க கேள்வி கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இது போகும், ஸ்டேஜ் பை ஸ்டேஜ். இவங்க ஜென்ரலாக நினைக்கிறாங்களா அடுத்த நாளே உங்களை ஃபீல்டு அசிஸ்டண்ட்டாக போட்டுவாங்க. அதுவும் ஃபோர்த்து கிளாஸ்னால் ஆஸ் பர் இந்த ரெகுலேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் is sufficient அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்களே, that may not so. அந்த வீட்டுன்னு நிறைய பேர் டிகிரி படிச்சிருக்காங்க, டிப்ளமோ படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் டைஅப் பண்ணி இவங்களை ஒரு ஸ்டேஜில் எடுக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த அடுத்த stage. But all in all அப்படி தள்ளினோம்னா ஒன்றுமே நடக்காது. சும்மா ஒரு உங்களை குஷிப்படுத்துறதுக்கு வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பில் தள்ளி விடுவாங்களே தவிர்த்து இன் ரியாலிட்டி கவர்மெண்ட் ரொம்ப, ஏன்னா 37,000 கோடி வருஷம் கடன் வாங்குறோம், அவங்ககிட்ட இருந்து கடன் உதவி வாங்குறோம், கடன் இல்லை. அவங்க அந்த மாதிரி அதை ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறாங்க. டெஃபினட்டாக இதில் குவாலிஃபைடு பீப்புளுக்கு நம்ம கன்சிடர் பண்ணுறது தப்பே கிடையாது. அது கிடையாது. செகண்ட் இஷ்யூ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி நான் யூபிஎஸ்சி இப்போ ஐஏஎஸ் ஆஃபீஸர்னா யூபிஎஸ்சி தனி ரெக்ரூட்மெண்ட்டு, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அந்த 1800 டோட்டலி 20,000 வேகன்சிஸ் இருக்குங்க. நீங்கள் ஒரு 9,000 இருக்காங்க, அதில் குவாலிஃபைடு இனிஷியலி ஒரு அமௌண்ட் இருக்காங்க. அப்படி தான் ப்ரொசீட் பண்ணிட்டு இருக்காங்க, ஆனால் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி வதந்தியை கிளப்பிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து இருக்கும். தேர்டு வந்து அந்த 5293 பேரை வந்து ஏமாத்துறாங்க. ஒரு அமௌண்ட் கவர்மெண்ட்டு இப்போ வந்து சோஷியல் மீடியா வந்துருக்குங்க, எதுவுமே பேக் ட்ராக்ல வராது. முதல்ல நான் ஜாயின் பண்ணும்போது கேங்மேன் ஃபீல்டில் போய் பார்த்து ஏற்கனவே அனுபவ ரீதியாக அவங்கள ஒரு எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி டெஸ்ட் பண்ணி உள்ளே கொண்டு வந்ததுனால முதல்ல எனக்குமே எப்படி எடுத்தாங்கன்னு புரிஞ்சு தான் நான் இப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். But it cannot be on any other count. அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் 2-3 குரூப் என்ன பண்ணுறாங்கனாக்கா, எனக்கு ஒருத்தர் சாதாரண கேங்மேனே ஃபோன் பண்ணி சொன்னார் பழனியில், சார் இந்த மாதிரி நான் விடுபட்ட கேங்மேன், எங்களுக்கு வந்து இவர் வந்து ஒரு அமௌண்ட்டு கொடுத்தா பண்ணோம், அந்த மாதிரி ஏமாத்துறாங்க. 5293 வந்து போயிருக்கு. உங்களது வந்து அண்டர் எக்ஸாமினேஷன் இருக்கு. இதுதான் உண்மையான நிலை. நான் நெகட்டிவ் கிடையாது. பட் அதில் எப்படி கவர்மெண்ட்ல கொஸ்டின் இப்போ 5293 அவங்க கொஸ்டின் பண்ணி போர்டு ரெக்கமெண்ட் பண்ணிருக்கோம், திருப்பி அனுப்பியிருக்காங்க இல்லையா, அதுக்கும் பதில் அனுப்பியிருக்காங்க. பட் இதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதை ஆல் இன் ஆல் அப்படின்னு பண்ணிட்டா, இப்போ மேடம் வந்து எம்டிஆர் இருந்திருக்காங்க, இவர் இப்படி இருந்திருக்காரு, இன்னொருத்தர் இது இருப்பார், இன்னொருத்தர் நான் டிப்ளமா இருப்பார், இன்னொருத்தர் 10th class pass ஓஹெச்ஆர் இருப்பார். ஸோ அவங்களுக்கு அதுக்கு தகுதியானது நம்ம தரணும். ஏன்னா இதுலேயே ஏதோ வேலை எல்லா வேலை வாங்கினாலும் அதுவும் எனக்கு தெரியாது எல்லா வேலை வாங்கலாங்க அப்படின்னு சொல்லி. பட் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக நான் வந்து இன்ஜினியர்னு என்ன டிக்ளேர் பண்ண முடியாது இல்லையா? இப்போ சிஎம்டியாக இருக்கலாம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் அது அந்த மாதிரி கிளாஸஸ் இருந்தால் கூட ஃபஸ்ட்டு க்ளீன் கேஸுக்கு ஹெல்ப் பண்ணாதான் தேரும். க்ளீன் கேஸுக்கே நாங்கள் ட்ரை பண்ணாமல் இல்லைங்க கொடுத்தா எல்லாருக்கும் கொடு அப்படின்னாக்கா சுற்றி விட்டுட்டே இருப்பாங்க, இல்லை யாரும் கோர்ட்டுக்கு போயிடுவாங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் என்னென்னா இந்த மாதிரி என்ட்ரிக்கு அகேன்ஸ்ட் வந்து நாங்கள்லாம் கிடையாதுங்க. உங்களுக்குள்ளேயே இருக்க ஈபிலேயே இருக்கிறவங்க வந்து தேர் அகேன்ஸ்ட் that unqualified. உங்களுக்குள்ளேயே குவாலிஃபைடு இருப்பாங்க, அன்குவாலிஃபைடை நாங்கள் புஷ் பண்ணோம்னா ஒரு குவாலிஃபைடை பூராவுமே பல வருஷங்களாக அன்குவாலிஃபைட் பீப்புள் நடு நடுவில் வந்துடுறாங்கன்னு சொல்லி வர்றாங்க. இதுதான். பட் நெகட்டிவே இல்லை, பட் ப்ராசஸில் இருக்கு. அதுதான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Okay, definitely we will take your, நீங்கள் என்ன சொல்லுங்கிறத பார்க்கணும். பட் நான் இல்லை 100 out of 100 கிடைக்கும்னு சொல்லி உங்களை ஏமாற்றவும் கூடாது.
தகுதி இல்லாதவங்களுக்கு எப்படி சார் வாய்ப்பு?
அதை we are pushing. அது டெஃபினட்டாக கவர்மெண்ட்ல கேள்வி கேட்பாங்க. ஏன்னா நீங்கள் உள்ளே வரும்போது நம்ம இப்படி சொல்லிட்டு கேங்மேன் சீனியர் கேங்மேன் வந்துட்டோம். ஸோ நாங்கள் அதை எப்படி கேஸ் மேக் அவுட் பண்ணுறோம்னா திருப்பி எங்களுக்கு இன்னும் ரெக்ரூட்மெண்ட் இவ்வளோ வேகன்சி இருக்குது, இவங்களோ தகுதியாக இருக்காங்க, இன்டர்னல் நம்ம நிறுத்தினா கூட இவங்களுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் புஷ் பண்ணிட்டு இருக்கோம். தகுதி உள்ளவங்களுக்கு அது அந்த ஸ்டேஜில் இருக்குது. எங்களுக்கு உங்களுக்கு மேடமே எம்டியாக இருந்திருக்காங்க, நான் சிஎம்டியாக இருக்கேன், அப்புறம் வேறு இதில் சேர்மனாக இருக்கேன். அதில் இப்போ நிறைய பேர் இந்த கேள்வி கேட்குறாங்க. பட் எல்லாரும் உங்களோட ஒர்க்கை அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் internally nobody is against you, யாருமே அகேன்ஸ்ட் கிடையாது. பட் அந்த மிக்ஸ் பண்ணி நம்ம சொல்கிறோம் இல்லையா, எல்லாத்தையும் எல்லாம் அப்படிங்கிறது வந்து இன் ரியாலிட்டி நடக்காது. நான் நர்ஸ்லேயே பார்த்துருக்காங்க. நாங்கள் இருக்கிற நர்ஸ் எல்லாம் நீ ரெகுலரைஸ் பண்ணுன்னு சொன்னால் கோர்ட் அடிபட்டோம். அவங்க சொல்கிறாங்க ஜாதி ரீதியாக ரிசர்வேஷன் பார்க்கணும், நீங்கள் வந்து அப்படி தெரிஞ்சிருந்தா எல்லாரும் அப்ளை பண்ணியிருப்பாங்க, நிறைய கேள்வி கேட்குறாங்க. ஸோ அதை ஒரு நுணுக்கமாக கொண்டு போகணும். அதை கொண்டு போய் we are definitely pushing for that. Okay, push பண்ணணும்.